அனைவருக்கும் மாலை வந்தனங்கள். KVC Media மூலமாக இன்று நாங்கள் திருகோணமலை முள்ளிப்பத்தானை கோட்டத்துக்குட்பட்ட முள்ளிப்பத்தானை மத்திய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த வருகை தந்த நேரத்திலே இன்று இந்த மத்திய கல்லூரியில் ஆரம்ப காலத்திலே எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் எங்களுடைய சுபேர் சார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய அந்த காலகட்டத்திலிருந்து இந்த பாடசாலை மிக சிறப்பாக அமைந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவரிடம் நாங்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கின்றோம் இந்த பாடசாலை பற்றி, அதே போன்று இந்த பிள்ளைகளுடைய இந்த அபிவிருத்தியை பற்றி. சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாலை வந்தனம். என்னை பற்றிய அறிமுகம் ஏற்கனவே என்னுடைய ஏற்பாட்டாளர் சொல்லிவிட்டார். இருந்தாலும் இந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே நான் என்னுடைய 26 வருட அதிபர் சேவை காலகட்டத்திலே 4 பாடசாலைகளை அதிபராக இருந்திருக்கின்றேன். ஆனால் இந்த அல் ஹிஜ்ரா மகாவித்யாலயம் என்று முன்னர் அழைக்கப்பட்ட இந்த முள்ளிப்பொத்தானை மத்திய கல்லூரி என்னுடைய காலத்திலே தான் மத்திய கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டது. அத்துடன் இந்த பாடசாலையானது என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய இதயத்துக்கு ஒப்பானது. ஏனெனில் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த பாடசாலையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும், அதாவது கலை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து வர்த்தக பிரிவு மற்றும் விஞ்ஞான பிரிவு அனைத்தும் என்னுடைய முயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை சொல்லிக்கொள்வதை நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். அதேபோன்று இந்த பாடசாலையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் சொல்லப்போனால் அது விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், நான் பெருமைப்பட்டு சொல்லிக் கொண்டு ஒரே ஒரு விடயம், நான் அதிபராக இருந்த காலகட்டத்திலே என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளும் செய்து இந்த பாடசாலையினுடைய மாணவர்களுடைய கல்விக்காகவும் ஏனைய வளர்ச்சிக்காகவும் நான் மிகவும் பாடுபட்டு அதில் வெற்றியும் பெற்றுள்ளேன். எனவே இப்பொழுது இந்த பாடசாலை மாணவர்கள் பாடசாலையிலே கெடெட் என்ற பிரிவுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் பல சாதனைகளை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் கடந்த வாரம் முல்லைத்தீவிலே நடைபெற்ற அகில இலங்கை ரீதியாக நடைபெற்ற இந்த கெடெட் ஒவ்வொரு பாடசாலை ரீதியாக நடைபெற்ற அந்த தெரிவுகளிலே இன்று அகில இலங்கை ரீதியாக 2ஆம் இடத்தை பெற்றிருக்கின்றது என்பது மிகவும் புலகாங்கிதம் அடையக்கூடியது மட்டுமல்ல, இது பொன்னெழுத்துக்களால் எழுதக்கூடிய ஒரு விடயம் என்பதை நான் மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதோடு, அடுத்த கட்டமாக இவர்கள் ரந்தம்பே என்ற இடத்துக்கு போட்டிக்காக செல்ல இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த இடத்திலே என்னுடைய மாணவர்கள் என்று நான் சொல்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் மாணவர்களை நான் மாணவர்களாக கருவதில்லை, அவர்கள் எங்களுக்கு ஆசான்கள், அதாவது எங்களை கற்பிக்க தூண்டுகின்றவர்கள். எனவே அந்த வகையிலே அந்த தலைவர்கள் நாட்டின் மீண்டும் தலைவர்களாக அந்த